இது வந்து 750 ரூபாய்ங்க ஸ்டார்டிங்.
750, 1200.
வருங்க. 1500க்கு இருக்குதுங்க. மொத்தம் 3 குவாலிட்டி இருக்குதுங்க.
தகடுங்கிற மாதிரி, வேல் தட்டு தகடுங்கிற மாதிரி சொல்லுவாங்க.
அதான் வேலு கட்டுங்க, மடா கத்தி, அரை சைஸு.
இதுக்கு
சைஸுங்கிறது கொஞ்சம் பாதி வருங்க இப்படி.
அதாவது இதுல பாதி.
பாதி வருங்க.
சரிங்க.
அது வந்து 2500 ரூபா வருங்க. அதே வேலு கட்டில் வேணும் 4500 ரூபா வருங்க.
4500. எது குவாலிட்டியா இருக்குண்ணா?
வேலு கட்டுங்க, வேலு கட்டு.
வேல் தட்டு தான் குவாலிட்டியா இருக்கும். அந்த புஷ்ஷுக்கு தான் ரேட் அதிகம்.
புஷ்ஷை வந்து அவன் இது 60 ரூபா வருங்க.
புஷ்ஷே 60 ரூபா வரும்.
ஆமாம், இது 1500 ரூபா வருங்க.
என்ன ரேட்னா வரும்?
ஒரு மாதங்க. ஒரு மாதத்துக்கு இங்கே பிடிக்கலினாவா வாங்கி மழைங்கன்னா வேறு வாங்கிக்கலாம்.
ஒரு மாசம். இது அது உங்க சொந்த தயாரிப்புக்கு மட்டும்தான் கேரண்டி வாரண்டி.
சொந்த நாங்களே அடிக்கிறதாங்க.
சரி சரி.
நம்ம tamilsingam யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லு பார்த்தா நறுக்குன்னு ஒரு அமுத்து அமுத்துனீங்கன்னா எந்த சந்தையில் போனாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். போய் பார்த்து மக்கள் பயன்படும்படி அன்போடு கேட்டுக்கிறேங்க.
ஆமாம்.
Welcome to Tamilsingam channel.
அண்ணா வணக்கம்.
வணக்கங்க.
அப்படியே உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திக்கிங்க. உங்க பேரு, எங்க இருக்கீங்க?
சரிங்க. மூர்த்திங்க, kunnathur,
kunnathur மலர் இரும்பு கடையை வச்சிருக்கீங்க.
மலர் இரும்பு கடைங்க.
அது போக கொல்லம்பற்றை வந்து சொன்ன மாதிரி இருக்கு தேவம்பலத்தில்.
அது பெருந்த ரோட்டில் தேவம்பாளையங்க. நாங்கள் சொந்தம் போட்டிருக்கிறோங்க.
அது போக பார்த்தீங்கன்னா வார வாரம் திங்கக்கிழமை குன்னத்தூர் சந்தையில சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க.
கடை போடுவோம். ஆமாம், கடை போடுவோம்.
சரி ஓகே. இப்போ வந்து இந்த சீசன் இல்லை, எப்பவுமே சீசன் வந்து மூவிங் ஆகிற ஐட்டம் வந்து ஒன்றே ஒன்று தான், பாலக்கத்தி.
ஆமாங்க, பாலக்கட்டு.
அதுதான் வந்து ரொம்ப ரேர் பீஸாக இருக்கு. ஏன்னா ஒரிஜினல் குவாலிட்டியானது வந்து எங்கேயுமே கிடைக்க மாட்டேங்குது.
ஆமாம் ஆமாங்க ஆமாங்க
இப்போ வந்து உங்ககிட்ட பாலக்கத்தி கிடைக்கும், எல்லா விதமான கத்திகளும் கிடைக்கின்றீங்க.
ஆமாங்க.
ஃபர்ஸ்ட் பாலக்கத்தியை பற்றி பார்த்துடலாங்க, அதுக்கப்புறம் மற்ற பொருள் வரலாம்.
சரி.
வாங்க அப்படியே. இப்போ பாலக்கத்திலே எத்தனை குவாலிட்டின்னு இருக்கு?
இது ஆமரை கத்திங்கன்னா.
ஆமரக்கத்தி
ஆமாங்க. இது வந்து 750 ரூபாய்ங்க ஸ்டார்டிங்.
750.
ஆமாம், 750ங்க.
சரி.
இது 850ங்க. இது 1200ங்க.
1200.
1500க்கு இருக்குதுங்க. அதே மாதிரி சல்லக்கத்தி உருக்கள் இருக்குதுங்க.
இருக்குல்ல.
இது 750 ரூபா வரும். இது சொந்தமாக அடிக்கிறதுங்க.
சரி.
இது 650 ரூபா வரும்.
650.
650.
அது இதெல்லாம் அருவா வெட்டுற கத்திங்களா?
ஆமாம், மரமற்ற கத்திங்க.
இதுக்கு நம்ம பாலக்கத்தி பார்த்துடலாம்.
ஆ சரி.
பாலக்கத்தி முடிச்சுட்டு அப்புறம் வந்துக்கலாம்.
ஆ சரி.
வந்து பாலக்கத்தியில வந்து குவாலிட்டி எத்தனை இருக்குது?
ரெண்டு குவாலிட்டிங்க, ரெண்டு மொத்தம் 3 குவாலிட்டி இருக்குதுங்க.
வேல் தட்டு தகடுங்கிற மாதிரி, வேல் தட்டு தகடுங்கிற மாதிரி சொல்லுவாங்க.
அதான் வேல் கட்டுங்க, மடா கத்தி, அரை சைஸு.
இதுக்கு ஒவ்வொன்றுக்கும் என்னென்ன டிஃப்ரெண்ட் அதை சொல்லிடுங்க.
அதாவது எல்லா உறவு தாங்க. அரை சைஸுங்கிறது கொஞ்சம் பாதி வருங்க இப்படி.
அதாவது இதுல பாதி.
பாதி வருங்க.
சரிங்க.
அது வந்து 2500 ரூபா வருங்க. அது கேட்டால் போட்டு கொடுப்பாங்க. இது 3500 ரூபாய்ங்க. அதே வேல் கட்டில் வேணும் 4500 ரூபா வருங்க.
எது குவாலிட்டியா இருக்குண்ணா?
வேல் கட்டுங்க, வேல் கட்டு.
வேல் தட்டு தான் குவாலிட்டியா இருக்கும். அது ஏன் ரேட்டு அதிகமா இருக்கு, குவாலிட்டி அதிகமா இருக்கிறதுக்கு என்ன காரணம் இருக்குங்க?
இது வந்து மடக்கு இப்போ இருக்குது. அது வந்து அது புல்லா உருக்கு வர ஏகம். இது முக்கால்வாசி உருக்கு வருங்க.
முக்கால்வாசி தான் உருக்கு வரும்.
இந்த அளவுக்கு வருங்க.
சரி சரிங்க. இது வேல்கட்டு.
ஆனால் அது கேட்டாங்கன்னா தான் போட்டு கொடுப்பாங்க. வேல் கட்டு கேட்டால் போட்டு கொடுப்பாங்க.
ஆனா அது வேலை அதிகமா இழுக்கும், அதனால அது ரேட் கொஞ்சம் அதிகமா போகுது.
ஆமாம், வேலை அதிகமாக இருக்குங்க. ரேட்டு வச்சுங்க. அது வந்து அந்த பட்டக்கம்பி பிடிச்சி ஒரு சுருட்டி உள்ள வச்சு அடிக்கணும்.
சுருட்டி உள்ள வச்சு இது பண்ணுவாங்க.
ஆமாங்க.
சரி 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 ஓகேண்ணா. இந்த பாலகத்தில என்ன ரேட்டு வருதுங்க?
இது 3500 ரூபாய்ங்க.
3500.
3500.
வேல்கட்டில் போட்டோம்னா 1000 ரூபா அதிகமாக வரும்.
4500 ரூபா வருங்க. அது போத விலைங்க. அப்போ நான் 5, 5.5 அப்படி பல ரேட்டில் வருங்க.
அதாவது அந்த மூலப்பொருட்கள் விலை ஏறும்போது, இரும்பெல்லாம் விலை ஏறும்போது விலை ஏறுறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு.
எல்லா விலையும் ஏறுங்க. ஆமாம், வாய்ப்பு இருக்குங்க.
சரி. இதுல என்னென்ன ரகம் இருக்குண்ணா?
இதுலேயும் கசாப்பத்தி இருக்குதுங்க.
கசாப்பு கத்தி அது அப்படியே எடுத்துக்கோங்க.
இது புடியோட இருக்குது 650 ரூபா வருங்க.
புளியோட இருக்கிறது 650.
650ங்க.
சரிங்க.
இது 750 ரூபாய்ங்க இது.
இப்போ இந்த கசாப்பு கத்தியில வந்து நிறைய கேள்வி வருது.
சரி,
அதாவது மட்டன் வெட்டுறதுக்கு தனியா, சிக்கன் வெட்டுறதுக்கு தனியா இருக்குங்கிறாங்க.
தனியாக இருக்குது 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 இருக்குது.
அது பாக்குற கத்தி ஒரே மாதிரி தான் இருக்கு, என்ன டிஃபரெண்ட்டுங்க?
சிக்கன் வெட்டுறதுக்குன்னா கொஞ்சம் சின்னதாக வருங்க. அது வேற தேவச்சலுங்க. மட்டன் வெட்டுறதுக்கு ஒரு வேற தேவச்சலுங்க.
அந்த
மட்டன் வெட்டுற கொஞ்சம் கடைசியாக தேவை வேணுங்க.
சரி
சிக்கன் வெட்டுற கொஞ்சம் கம்மியாக தேவை வேணும்.
கம்மியாக இது ஒன்று.
அவ்வளோதாங்க. கட்சி அதுக்கு ரவுங்க அந்த சிக்கன் வெட்டுறதுக்கு.
அந்த எம்எம் வந்து குவாலிட்டி அதிகமாக கொடுக்கும் அந்த மட்டன் வெட்டுற மாதிரி இருந்தா.
ஆமாங்க, ஆமாம், ஆமாங்க, ஆமாங்க.
சரிங்க. அது போக அதுலயே வந்து இந்த மாடு வெட்டுற கத்தியெல்லாம் வச்சிருக்கீங்களா?
அதெல்லாம் யாரும் வாங்குறது இல்லை.
அதை வாங்குறதே இல்லை, ஓனரையே வாங்கிக்கிறாங்க.
அது வெளில கோடாலி வாங்கிக்கிறாங்க. கோடாலி வாங்கி வெட்டிக்கிறாங்க.
சரி சரிங்க. சரி ஓகேண்ணா, அப்படியே அடுத்து பார்த்துக்கலாம்.
சரிங்க.
அடுத்து வேற என்னென்ன இருக்குங்க? வேற சூரி
இது பித்தாள் புஷ் போடுறது. இது ரேட் ஜாஸ்தி.
பித்தளை. அதாவது அந்த புஷ்ஷுக்கு தான் ரேட் அதிகம்.
புஷ்ஷை வந்து அவன் இது 60 ரூபா வரும்.
புஷ்ஷே 60 ரூபா வரும்.
ஆமாங்க,
அந்த பித்தளைங்களும் எப்படி இருந்தாலும் ரேட் காஸ்ட்டு தான்.
ரேட் ஜாஸ்தி.
இந்த புடியெல்லாம்னா
பொடி கருவாளம் பொடிங்க, தரண பொடிங்க.
கருவேலம் பொடி, கர்ணப்பொடி.
ஆமாங்க.
இதுலேயே பிளாஸ்டிக்கும் போட்டிருக்குங்களா?
அது பிளாஸ்டிக் போட முடியாதுங்க.
இதுங்க
அது பொடி கலரே அப்படிங்க.
ஓ கால் நான் பார்க்குற பிளாஸ்டிக் மாதிரியே இருக்கு, ஆனால் இது மரம் தான்.
ஆமாம் ஆமாம். இல்லை இல்லை, பிளாஸ்டிக். ஆமாங்க, பிளாஸ்டிக்கை போட அப்புறம் உருகி போயிருங்களா.
பரவாயில்ல, பக்கா குவாலிட்டியாக இருக்குது. உள்ள சொருகும்போது உருகிடும்.
ஆமாங்க, சொந்த தயாரிப்புங்க.
இதெல்லாமே உங்கள் சொந்த தயாரிப்பு தான், உங்கள் பட்டறையில தயார் பண்ணுறது.
இது 450 ரூபா வருங்க. இதுலேயும் கொஞ்சம் நீளமாக காண 550 ரூபா வருங்க.
550 மட்டும் வரும் இதுலேயே.
550.
சரிங்க. இதுலேயே கம்மி ரேட்டில் எது இருக்குங்க?
கம்மி ரேட்டு இது 300 ரூபா வரும்.
300 ரூபா. இது வந்து எப்படிங்க, பட்டாலேயே இல்லை பட்டா வெளியே வாங்குறது?
பட்டாத்தானுங்க. ஆனால் வெளியே வாங்குறதுங்க. இது ஓரளவுக்கு நல்லா இருக்குங்க.
அதே நீங்கள் தயார் பண்ணது இன்னும் குவாலிட்டியாக இருக்கும்.
இன்னும் வேணா 50 ரூபா வச்சு வரும்.
இதுலேயே வந்து உருக்குல தயார் பண்ணுறது இருக்குங்களா?
உருக்கள் தயார் பண்ணுறது அதான் இதுங்க. இது உருக்கள் போடுறது.
இதுதான் உருக்கு.
இது 350 ரூபா வரும்.
350. அதுக்கு இதுக்கு என்ன டிஃப்ரெண்ட்டுங்க?
ஆமாங்க. இது வாய் லேசாக இருக்குங்க. கொஞ்சம் நல்லா பிடிக்க, நல்லா பிடிக்குங்க.
உரிக்கிற, அதாவது இந்த தோலை உரிக்கும் போது ஈஸியாக இருக்கும்.
நல்லா பிடிக்குங்க. இது கொஞ்சம் வாய் மந்தமாக இருக்குங்க.
கொஞ்சம் ஏமாந்தாலும் தோல் கிழிச்சிரும்.
ஆமாங்க.
சரி சரி.
அப்படியே அடுத்துங்க இது
இது தேங்காய் போடுற கத்திங்க.
தேங்காய் வெட்டுற கத்தி.
ஆமாங்க.
இது என்ன ரேட்னா வரும்?
இது 1500 ரூபா வருங்க. ஆமாம், 1500 வந்து 2000 ரூபா வரைக்கும் இருக்குது.
1500 மட்டும். 2000 ரூபா மட்டும் இருக்கு. அப்படியே கொஞ்சம் மேலே தூக்கி 2000 ரூபா மட்டும் இருக்கு இந்த கத்தி மட்டும். இதுலேயே வந்து பட்டாளம் மட்டும் தான் பண்ணுறீங்களா இல்லை உருக்கு தகடுல
ஒரு நாள் உள்ளது பட்டா நாள் உள்ளது. இது அறத்துலையும் வேணா போட்டு கொடுப்பாங்க.
மரக்கலையும் போடலாம்?
அறத்தில் போட்டால் 2000 ரூபா வருங்க.
சரி சரிங்க, 2 ரூபா வரும்.
ஆமாங்க.
இது எத்தனை நாள் குவாலிட்டி கேரண்டி கொடுக்கலாம்?
ஒரு மாதங்க. ஒரு மாதத்துக்கு இங்கே பிடிக்கலினாவா வாங்கி மழைன்னா வேறு வாங்கிக்கலாம்.
ஒரு மாதம் இது அது உங்க சொந்த தயாரிப்புக்கு மட்டும்தான் கேரண்டி வாரண்டி.
சொந்த தயார் நாங்களே அடிக்கிறதாங்க.
சரி சரிங்க. இது இந்த கைப்பிடி எல்லாங்க
இது தேக்க வாகை மரங்க. பின்னாடி செடி போட்டுக்க அசவை வராது சீக்கிரம்.
வாகை. சரி சரி. அதனால ஏன்னா இப்போ மேலே ஹைட்டில் வந்து வெட்டும் போது புடி வந்து மிஸ் ஆகி போறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு.
இது ஒன்றா அப்புறம் சீல் போடுங்க. நாங்கள் விற்கிற
அதனால பெரிய புடியா போட்டுக்கிறது.
அதனால தான் இந்த புடி போடுறது, கடைசியில் புடி போடுறோம். ஆமாம், கை வழுக்காதுங்க. அவங்க கண்டை கொடுத்து வைக்கிறாங்க.
சரி சரிங்க, அது போட்டுக்கிறீங்க.
கை வழுக்கிறக்கெல்லாம் இது போடுறது.
சரி ஓகேண்ணா. அப்படியே அடுத்து இதுலேயே எத்தனை குவாலிட்டியில் இருக்குங்க?
இல்லையா 2 குவாலிட்டி தான் இருக்குதுங்க.
ரெண்டு, அதாவது 2000 ரூபா.
1500 2000 ரூபாய்ங்க.
பித்தளை போட்டோம்னா ரேட் அதிகம், ரேட்டு கம்மி.
இது வந்து ரேட் கம்மி. இது ஒரு 100 ரூபா கம்மியாக வரும்.
சரி அடுத்துங்க.
அடுத்தப்புறம் நீங்கள் அங்கே தான் போகணும்.
அடுத்து கீழே இருக்கிற கத்தி எல்லாமே இதெல்லாமே நீங்க இருக்கிறதுலே ரேட் கம்மி.
எதுங்கண்ணா? இது ரேட் கம்மிங்க. இது 600 ரூபா வருங்க.
600 ரூபா வருதுங்களா?
கேண்டி எல்லாம் கிடையாதுங்க.
கேரண்டி வாரண்டி இல்லை.
அதெல்லாம் இல்லைங்க, கேண்டி கிடையாதுங்க.
முடி மழுங்கினாவோ இல்லை வேற ஏதாச்சும் ப்ராப்ளம்னாலும் கத்தியே ரெண்டா உடஞ்சாலும் சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஆமாம், கேண்டி கிடையாதுங்க.
சரி ஓகேண்ணா. சரி அடுத்து பார்த்துக்கலாம். அடுத்து இதெல்லாமே ரெடிமேடுங்களா? மேலே இருக்கிறது பூரா என்னென்ன ஐட்டம் இருக்கு நம்ம மேலே இருக்கிறது?
எல்லாம் ரெடிமேடு, எல்லாம் வாங்குறதாங்க. பச்சை கட்டை இருக்குதுங்க.
வச்சு அதாவது இந்த சீவறது
ஆமாங்க, இது 250 ரூபா வருங்க.
250.
நல்லா பிளேட்டில் போட்டது.
ஓ, இதுக்கு கேரண்டி எல்லாம் கிடையாது.
அதுக்கெல்லாம் கேண்டி கிடையாது.
சரி சரி. ஆனால் குவாலிட்டி இருக்கும், குவாலிட்டி இருக்கும்.
இதில் எந்த வித கேண்டியும் கிடையாது. குவாலிட்டி இருக்கு, ஆனால் கேண்டி கிடையாதுங்க.
சரி.
இப்போ பூர் பகலில் 200, 250ங்க. தொட்டப்பகல் 120 ரூபாய்ங்க.
வெப்பத்தகலை
இது தேக்கு மரத்தில் போகிறது. இது எங்கள் அண்ணார் செஞ்சு கொடுக்குறாரு.
இது தேக்குங்களா?
தேக்கு தேக்கு சுத்தமான தேக்கு.
ஒரிஜினல் தேக்கு 200 எத்தனை சொன்னீங்க?
இது எத்தனை வருஷம் ஆனாலும் போகாது. 120.
120.
ஆமாங்க.
அப்போ இதே வேற மரத்துல கேட்டாலும் செஞ்சு தருவாங்களா?
கொஞ்சம் கெட்டி வேறு மரத்தில் போட்டால் பெண்டாகி போயிடும். தேக்கு மரத்தில் போடணும்.
தேக்கு மட்டும்தான்.
ஆமாங்க.
சரி,
இதே கணம் எடுத்தால் 150 ரூபா வரும்.
150 ரூபா.
150.
சரி. அடுத்து அது போக வலையெல்லாம் நிறைய வச்சிருக்கீங்க.
இது எலிக்கூண்டுங்க. எலிக்கூண்டுங்க அது 350 ரூபா வரும்.
எலிப்பூண்டு 350.
ஆமாங்க.
இதுல பெருக்காம பிடிக்கிறதெல்லாம் இருக்குங்களா?
ஆ இருக்குங்க. அது 450 ரூபா வருங்க.
450.
இது பெருக்காம பிடிக்கிறதுங்க. அப்புறம்
அது போக சமையலுக்கு இந்த அரிதட்டமெல்லாம் இருக்கு.
ஆமாங்க, அது எல்லாம் வாங்குறதாங்க, ரெடிமேடுங்க.
இதெல்லாமே உங்க தயாரிப்பு தான், வாங்குறது தான். இல்லை பார்க்குற நல்லா பெரிய சைஸ்லேயே இருக்கு.
அதில் கீழ் கூண்டுங்க இருக்குதுங்க.
கீரிக்கூண்டு
அது 1300 ரூபா வருங்க.
1300, நல்லா பெரிய சைஸ்,
ஆ சரி.
பெரிய சைஸ் கூண்டு இருக்கு அதுலயே. இது என்ன மட்டை இருக்கிறதாண்ணா? தென்னை மட்டை இருக்கிறது
ஆமாம், தேங்காய் மட்டை வாங்குறது அது 450ங்க.
450. அதுலயே 2-3 குவாலிட்டி இருக்க மாட்டேங்குது.
400, 450, 350, 3 ரகம் இருக்குங்க.
அது ஸ்டீலுங்களா? அந்த லாஸ்ட்ல இருக்கிறது ஒரே குவாலிட்டி தான்.
அது ஸ்டீலுங்க. எல்லாம் ஒரே குவாலிட்டி தாங்க.
சரி சரி. அது உலக்க முதற்கொண்டு எல்லாம் இருக்க மாட்டேங்குது.
ஆமாங்க. ம் ஆமாம், அச்சு முறுக்கு போடுறோம்.
அச்சு முறுக்கு போடுறோம்.
இங்க இருக்குது. சரி ஓகே, நான் அப்படியே வெளியே பார்த்துக்கலாம். வெளியே என்னென்ன பொருள் இருக்குன்னு.
ஆனா இதெல்லாம் கொத்து கொத்து எத்தனை சைஸ்னா இருக்கு உங்ககிட்ட?
கொத்துங்களாண்ணா? மிச்சம் 6 வகை இருக்குது.
6 வகை இருக்கு.
6-7 வகை இருக்குது.
எல்லாமே ஸ்டீல் தான்.
எல்லாம் ஸ்டீலுங்க. சாத்தாடே போடுறது இல்லைங்க.
எல்லாமே ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஸ்டீலுங்களா?
ஃபர்ஸ்ட் குவாலிட்டிங்க. இது 200 ரூபா வரும் புடி வாடகைங்க.
புளியோட வாங்கினா 200 ரூபா. புளி இல்லாமல்
அங்கே சந்தைக்கு வந்தால் 20 ரூபா வச்சு வருங்க. அங்கே செலவு ஜாஸ்தி ஆகுதுன்னா 20 ரூபா வச்சு
அந்த வாடகை ஆள்கூலி செலவெல்லாம் இருக்கு.
வச்சுங்க.
சரி, இப்போ இதே வந்து புளி இல்லாமல் வெறும் தகரம் மட்டும் வேணும் அப்படின்னா 150.
150.
அது எப்படி கிலோ கணக்குங்களா இல்லை பீஸ் கணக்கு தான்?
ஆமாங்க. இல்லை இல்லை, ஒரு பீஸ் கணக்கு, பீஸ் கணக்கு.
இதுலேயும் இது வந்து 150.
100 புடி இல்லாமல் புடியோட 200.
புளியோட வாங்கினா 200 ரூபாய்க்கு மேலே வரும்.
இது 250ங்க புடியோடைங்க.
250 புளியோட 210.
புடி இல்லாமல் 210ங்க. ஆமாங்க.
சரி, அப்படி
இது 260 புடியோடைங்க.
புளியோட 260ங்களா?
ஆமாங்க.
சரி,
இது 270ங்க புடியோடைங்க.
புளியோட
அது நீளப்புடி போட்டால் 280.
அதுலேயும் புளியிலே டிஃப்ரெண்ட் இருக்குங்களா?
புடி 2 ரகம், கூலை வளர்த்தி 2 ரகம்.
சரி, அது புளியை எந்த மரத்துல செஞ்சது?
பாக மரங்க.
வாகை.
ஆமாங்க.
அதான் அவ்வளோ சீக்கிரம் உடையாது.
உடையாது உடையாது. நல்லா சேவ மரமாக இருக்குங்க. இது வளர்த்து புடிங்க.
சரி சரி.
இது 300 ரூபா வருங்க புடி உடைங்க.
அது 300 புளியோட
அங்கே சந்தைக்கு போனால் ஜாஸ்தி ரேட் ஜாஸ்தி, ஒரு 10-20 ரூபா வச்சு வரும்.
ரேட் அதிகமாகும். சரி,
இது 480 புடி உடைங்க.
480.
ஆமாம். ஸ்டீல் தேடுங்க, டெம்பர்.
ஆனால் இதுல வந்து விவசாயத்துக்கு தனியா அந்த மண் அள்ளுறதுக்குன்னு தனியா வச்சிருக்கீங்களா? மண் அள்ளுறது வந்து கொஞ்சம் அகலம் அதிகமா இருக்கு, அதனாலதான் கேட்குறேன்.
அது அப்படியே அது அகலமாக இருக்கு, அகலமாக இருக்குங்க. இது 480 ரூபா புடி வாடகைங்க.
சரிங்க,
கடைசி ரேட் 450.
480
இன்னும் கடைக்கு வந்து இன்னொரு 10-20 ரூபா ரேட் கம்மியாக வரும்.
ரேட் கம்மியாகுது. சரி, மண் அள்ளுறது ஜல்லி மணல் எல்லாம் இருக்கு.
இது வந்து மண்ணை ஜல்லி வலிக்கிறதுக்கு மண் வளரும் அகலமாக இருக்கும்.
அகலம் அதிகமாக இருக்கிற வலிக்கிறது நிறைய வரும்.
ஆமாங்க. இது புடியோட 500, 550 ரெண்டு ரகம் இருக்குது.
ரெண்டு சரி,
அடுத்து வடச்சட்டிங்க.
இரும்புல எல்லா சைஸ்லயும் கிடைக்குங்களா?
எல்லா சைஸும் இருக்குதுங்க.
எந்த சைஸ் வேணாலும் வாங்கிக்கலாம்.
250ங்க. இது 450, 350 பல ரகத்தில் இருக்குது.
அந்த இருக்கிறதுல பெரிய சைஸ் வச்சிருக்கீங்க, அதே என்ன ரேட் வரும்?
அது 900 ரூபா வருங்க.
900.
நல்லா வெயிட்டாக இருக்குது ரேட்டு.
நல்லா வெயிட்டானது. அது போக அடுப்பெல்லாம் இருக்க மாட்டேங்குங்க.
எல்லாம் இருக்குது.
அடுப்பு, கோடாரி.
இது மஞ்சள் கொத்துங்க.
இது கோடாரி தான்.
இல்லைங்க, மஞ்சள் கொத்துங்க. வேலிக்கட்டை வேக்கிறது எல்லாம் புடிவா 450.
புளியோட 460
அதுலேயே கொஞ்சம் கனமாக நீளமாக எடுத்தால் 500 ரூபா வருது.
500. இதுல கோடாரி கிடைக்குங்களா?
கோடாலி இருக்குதுங்க.
அது என்ன ரேட்ல வரும்?
இது 450 ரூபாய்ங்க. புடியோட 550. இது லாரி பட்டாங்க.
550. லாரி பட்டா.
ஆமாங்க ஆமாங்க
சவுண்டு கணீர் கேக்குது. அது போக தோசைகள் எல்லாமே இருக்கு.
இருக்குங்க.
அதெல்லாம் என்ன ரேட்ல வரும் தோசைகள் எல்லாம்?
இது 350 ரூபா வருங்க.
350,
250க்கும் இருக்குதுங்க.
200. அதுக்கு என்ன ரேட் வித்தியாசம் தோசைகள்ல?
அதாவது 250லேருந்து 750 வரைக்கும் இருக்குது. ஆமாங்க.
அருகாமனை
அருகாமல் இது 250 ரூபாய் தேங்காய் தெரிவிங்க.
தேங்காய் பெரிய 250,
அருகாமல் இப்போ ஸ்டார்டிங் 150லேருந்து 500 வரைக்கும் இருக்குங்க.
500 ரூபா மட்டும் இருக்கு.
நல்லா உருக்கள் வேணும் 400 ரூபாய்க்கு மேலேங்க.
400 ரூபாய்க்கு மேலே போட்டோம்னா அது உங்கள் சொந்த தயாரிப்பு, குருக்களை பண்ணுறதெல்லாம் அதுக்கெல்லாம் கேரண்டி வாரண்டி.
400, 450, 500 அது சொந்த தயாரிப்புங்க. கேண்டி
சரி, ஓகே. நான் அப்படியே இந்த குட்டி அருவாள் என்ன ரேட்டு வருங்க?
இது 200 ரூபாய்ங்க.
பூ இருக்கிறதுக்கு, இலைய இருக்கிறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறது இருக்கு.
ஆமாம் ஆமாங்க, ஒரு கத்திங்க 200. இது 170ங்க.
இது 200, 250ங்க.
200 200.
200, 170.
இது 170ங்க. ஒரு கிலோ போட்டதுங்க.
சரி சரி.
இது 200 ரூபாய்ங்க.
கருக்காறு
இது கம்பெனி கத்திங்க. குவாலிட்டி நல்லா குவாலிட்டிங்க, கேரண்டி கொடுப்பாங்க.
குவாலிட்டி. சரி சரி.
ஒரு மாதத்துக்கு இந்த பள்ளிக்கு உடச்சிட்டா பிடிக்கிட்டா வேறு கொடுத்துருவோம்.
ஒரு மாதத்துக்கு கேரண்டி.
கேரண்டி
இது 200 ரூபாய்ங்களா?
200 ரூபா வரும். அப்புறம் கொஞ்சம் ரேட்டு கம்மியாக அனுசரிச்சு கொடுக்குறது.
வச்சு கம்மியாகுது.
இது 300 ரூபா வருங்க.
இது எப்படிங்க? இது புல்லு பட்டா வெளியே வாங்க ரெடிமேடு.
இது வில்லுப்பட்டதானுங்க. வெளியே வாங்குறதாங்க, ரெடிமேடு,
இது வந்து கேரண்டி கிடையாது.
கேரண்டி கிடையாது.
தோல் உரிக்கிறதுங்களா?
ஆமாங்க, தோல் இருக்குது.
சரி. அது போக பழம் உரிக்கிறதுக்கு.
இது 60, 70 பல ரகத்தில் இருக்குதுங்க.
சரி. எத்தனை ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் இருக்குங்க உங்ககிட்ட?
அதாவது கற்கரவாளுங்க.
கருக்கரவில் நார்மலான பொருள்களே உங்கள் கடையில் எத்தனை ரூபாயிலிருந்து ஸ்டார்டிங் இருக்குங்க?
அதாவதுங்க வெட்டி கத்தி எடுத்துட்டிங்கன்னா 300லேருந்து 1500 வரைக்கும் இருக்குதுங்க. கற்கரவட்டை 60லேருந்து 250 வரைக்கும் இருக்குது.
60லேருந்து 250, 60 ரூபாயிலிருந்து 1500 ரூபா மட்டும் உங்ககிட்ட பொருட்கள் கிடைக்கும்.
ஆமாங்க ஆமாங்க, எல்லா சாமானும் இருக்குங்க.
விவசாயத்துக்கு தேவையானது, வீட்டுக்கு தேவையானது. சரி, ஓகே. நான் இப்போ இந்த கடை எங்கே இருக்குன்னு ஒரு சின்ன டீட்டெயில் சொல்லிடுங்க. அப்படியே வந்து கொரியரில் பார்சல் அனுப்புகிற மாதிரி இருந்தால் எங்கே வரும்னு டீட்டெயில் சொல்லிடுங்க.
அனுப்பி விடுவோங்க, அனுப்பி விடுவோங்க. அதாவது குன்னத்தூர்லேருந்து கோப்பி ரோட்லேங்க தேர்முட்டி கறிகள் என்ற கடை இருக்குங்க. மலர் இரும்பு கடைங்க.
மலர் இரும்பு கடை.
ஆமாங்க.
இப்போ வந்து நான் திங்கக்கிழமை வர மாதிரி இருந்தால் சந்தையிலே பார்த்து வாங்கிக்கலாங்களா, இல்லை அன்னைக்கு கடை இருக்குங்களா?
திங்கக்கிழமை வந்தீங்கன்னா சந்தையில் தான் இருப்பாங்க. திங்கக்கிழமை லீவுங்க.
லீவு.
ஏன்னா ரெண்டு கடை போகிறனால திங்கக்கிழமை லீவு. மற்ற நாள் கடையில் இருப்பாங்க.
அப்படியே வந்து பார்சல் அனுப்புகிற மாதிரி இருந்தால் எப்படி நான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு அமௌண்ட் பே பண்ணணுமா?
பார்சல் நீ வந்து கத்தி பார்த்துட்டு அது இந்த ஆர்டர் சொன்னாங்கன்னா நாங்கள் கத்தி பார்சல் பண்ணிடுவோங்க. பணம் அனுப்பின பாரு நாங்கள் பார்சல் போட்டு விடுவோம்.
நீங்கள் பார்சல் போட்டுக்கோங்க, ஜிபேல பண்ணிக்கலாம்.
ஆ இப்போ பண்ணிக்கலாம்.
சரி, நான் இந்த மாதிரி கான்டாக்ட் பண்ணுறதுக்கு உங்கள் வாட்ஸ்அப் நம்பர் இல்லைன்னா
வாட்ஸ்அப் நம்பர், ஃபோன் நம்பர் ரெண்டு ஒன்றே தாங்க.
உண்மைதான் அப்படியே சொல்லிடுங்க.
ஆமாம். 99 52 78 31 17.
அப்படின்னு பேர் மலர் இரும்பு கடை.
மலர் இரும்பு கடைங்க.
உங்கள் பேர்?
மூர்த்தி. அதான் இதெல்லாம் வந்து போதைய விலைங்க.
சரி, ஓகேண்ணா.
நாளுக்கு நாள் விலை ரேட் ஏறுங்க,
விலை வந்து அதாவது மூலப்பொருட்கள் விலை அதிகமாகும்போது, ஆள் கூலி மூலப்பொருள் அதிகமாகும் போது விலையை ஏற வாய்ப்பு இருக்கு.
ரேட் ஏறு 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 ஏறு.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
சரி சரி. அது போக பழைய அருவாளுங்க மண் வெட்டி கொடுத்தா ஒட்டி கொடுப்பாங்க. ஆனால் தகடு என்ட்ராங்கன்னா ஒரு ஒட்டுக்கூலி பிரி காசு வாங்க மாட்டேங்க.
சரி.
அப்புறம் பழைய அருவாள் தேவைஞ்சு கொடுப்போம். கடப்பாறை தட்டுறது, சுற்றுவாச தட்டுறது எல்லா வேலையும் பண்ணுறாங்க. நாங்கள் பட்டறையும் போட்டுக்கிறோங்க.
இது பட்டறை வச்சுருக்கீங்க.
ஆமாங்க.
சரி சரி.
கொண்டு வந்து கொடுத்தீங்கன்னா 2 நாள் ரெடி பண்ணி கொடுத்துருவோம்.
ரெண்டு நாளாக ரெடி பண்ணி கொடுத்தாங்க.
ரெடி பண்ணி கொடுத்துருவோம்.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அப்படியே நம்ம பதிவுகள் பார்த்துட்டு கான்டாக்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நல்ல தரமான பொருட்களை விலையை கொஞ்சம் அனுசரித்து கொடுங்க.
சரி, நான் தரமாக பண்ணி தரேங்க. சரிங்க, ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றிண்ணா.
மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.